அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வர தமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கலையில் நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் நூற்று இரண்டு, நாணுடைமை. கருமத்தால் நாணுதல் நாணு திருநுதல் நல்லவர் நாணு பிற. ஊனுடை எச்சம் உயிர்க்கெல்லாம் வேறல்ல நாணுடைமை மாந்தர் சிறப்பு. ஊனைக் குறித்தது உயிர்க்கெல்லாம் நாணென்னும் நன்மை குறித்தது சால்பு. அணியன்றோ நாணுடைமை சான்றோர்க்கு அஃதின்றேல் பிணியன்றோ பீடு நடை. பிறர்பழியும் தம்பழியும் நாணுவார் நாணுக்கு உரைப்பது என்னும் உலகு. நாண்வேலி கொள்ளாது மன்னோ வியன்ஞாலம் மே பேணலர் மேலாயவர். நாணால் உயிரைத் துறப்பர் உயிர்ப் பொருட்டால் நாண் துறவார் நாணாள்பவர். பிறர் நாணத் தக்கது தான்நாணா ஆயின் அறம் நாணத் தக்கது உடைத்து. குலம் சுடும் கொள்கை பிழைப்பின் நலம் சுடும் நாணின்மை நின்ற கடை.
நாணகத்து.
நாணகத்து இல்லார் இயக்கம் மறப்பாவை நாணால் உயிர் மருட்டியற்று. நன்றி.